Hello,
என்னது இது என் தலை மேல சுத்திட்டு இருக்கு?
My melody இப்போ பேட் மூட்ல இருக்கா. யார் இதை கண்டுபிடிச்சு சால்வ் பண்றாங்கன்னு பார்க்கலாம்.
அது என்னன்னு எனக்கு தெரியும்.
என்ன?
நம்ம அழகான வீடு. ஆனா இங்க எதுக்கு வந்திருக்கும் தான் தெரியல.
சீக்கிரம் தெரிஞ்சுப்ப my melody.
Hello Kitty, my மெலடியோட கெட்ட மூட மாத்த நீ என்ன திட்டம் வச்சிருக்க?
My melody பத்தின ஒரு ரகசியம் எனக்கு தெரியும். அவகிட்ட யாருக்குமே தெரியாத கியூட்டான ஒண்ணு இருக்கு.
அவளோட ரெயின்போ வேல்டா செம்ம.
அப்ப கண்டிப்பா அதை முயற்சி பண்ணலாம்.
ஓ, அந்த ரெயின்போ வேர்ல்ட நான் பார்த்ததே இல்ல.
அது பார்க்க ரொம்ப பெருசா இருக்கே.
எங்க தானா சாவி வைப்பேன்.
வாவ், மணல் ஸ்லைடு அழகா இருக்கு.
இது ரொம்ப கியூட்டா இருக்கு.
ஆரம்பிக்கலாம். கட்டிப்படி. ஸ்டிக்கர்ஸ்.
நம்ம ஒரு பேண்ட் ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன்.
Thanks, rainbow world ஹெல்ப்பா இருந்துச்சு.
ஆனா அந்த கிளவுட் இன்னும் இருக்கே.
இப்போ உன்னோட ரூம் முழுக்க அழகான டிங்கட்ஸ் இருக்கு.
ஆமா,
ஒருவேளை இது கெட்ட மூடு இல்ல போல, வெறும் மூடு தான்
இருக்கலாம். ஆனா இது வரைக்கும் அவ கெட்ட மூட் இவ்ளோ மோசமா இருந்ததில்ல.
இதுக்கெல்லாம் உங்ககிட்ட மன்னிப்பு கேக்குறேன்.
பரவாயில்ல விடு my melody. என்ன ஆனாலும் சரி, நம்ம எல்லாரும் ரொம்ப நல்ல நண்பர்கள். சரி வாங்க, இங்க எல்லாத்தையும் சரி செய்யலாம்.
ரெண்டு பேருக்கும் thanks.
அப்புறம் இன்னொரு வேலையும் நம்ம பண்ண வேண்டி இருக்கு. Hello friends, Hello Kitty and friends super cute adventures பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன்ஸ் ஆன் பண்ணிக்கோங்க. அப்பதான் எங்களோட அடுத்த அட்வென்ச்சரை மிஸ் பண்ணாம பார்க்க முடியும். <laughs> சீக்கிரமா சந்திக்கலாம்.